இந்தியாவில் எத்தனை கடற்கரைகளுக்கு நீலக்கொடி சான்று கொடுக்கப்பட்டிருக்கு? Blue flag certification. தமிழ்நாட்டில் எந்த கடற்கரைக்கு நீலக்கொடி சான்று இருக்குது? இந்த டேட்டாவை தெளிவாக பார்ப்போம். நீலக்கொடி சான்று இது வந்து ஒவ்வொரு கடற்கரைக்கும் கொடுக்கப்படக்கூடிய முக்கியமான அங்கீகாரம். டென்மார்க்கை சேர்ந்த சுற்றுச்சூழல் கல்வி அறக்கட்டளை வந்து ஒரு கடற்கரை முப்பத்தி மூணு தரநிலைகளை, அதாவது முப்பத்தி மூணு நிலைகளை வந்து பூர்த்தி பண்ணும் பட்சத்தில் நீலக்கொடி சான்று வந்து கொடுக்குறாங்க. கடற்கரையோட பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு, தூய்மை, சுற்றுச்சூழலை பராமரிக்கிறது, நீரோட தரம், சுற்றுலா பயணிகளோட பாதுகாப்பு, சுற்றுலாவை வளர்க்கிறது, கழிவு மேலாண்மை, இந்த மாதிரி ஒரு முப்பத்தி மூணு தரநிலைகளை பூர்த்தி செய்யும் பட்சத்தில் அந்த கடற்கரைக்கு வந்து நீலக்கொடி சான்று வந்து கொடுப்பாங்க. இந்தியாவில் பதினெட்டு கடற்கரைக்கு நீலக்கொடி சான்று கொடுக்கப்பட்டிருக்கு. ரீசெண்டாக மகாராஷ்டிரா அஞ்சு கடற்கரைக்கு வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் கோவளம் கடற்கரைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்தாங்க. தொடர்ந்து ஐந்தாவது முறையாக நீலக்கொடி சான்றை கோவளம் கடற்கரை தமிழ்நாட்டில் பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் பட்ஜெட்டில் இன்னொரு ஆறு கடற்கரைக்கு நீலக்கொடி சான்று வாங்க போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நன்றி.